நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நல்ல ஒரு பட்ஜெட்ல நல்ல நல்ல கார்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக அந்த ஷாப் நீங்க வந்து விசிட் பண்ணலாம். ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக மைலேஜ் கிடைக்கணும்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஏசி அடிக்கிற வெயிலுக்கு சும்மா செம்ம சில்னஸாக இருக்குங்க. ஒரு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கரெக்டாக திருச்செந்தூர் பக்கம் தான் வந்திருக்கோம். திருச்செந்தூர் பக்கம், திருச்செந்தூர்ல இருந்து இந்த அடைக்கலாபுரம் போகிற ரோட்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடைக்கலாபுரம் பக்கம் தான். அதான் ஆறுமுகநேரிக்கும் திருச்செந்தூருக்கும் பிட்வீன் கேப்ல அதே மெயின் ரோடு தான். நீங்க மதுரையில எங்க இருந்து வந்தாலும் சரி இதை தாண்டி தான் பாத்தீங்கன்னா திருச்செந்தூரே போக முடியும். ஸோ இங்க தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம sri sivasakthi cars தான் வந்து வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு அப்டேட் வந்து போட்டிருந்தோம். உங்க சப்போர்ட்னால அவ்வளோ வண்டியுமே சேல் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க வந்து தாராளமாக வந்து வாங்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவர்லெட் பீட்ல ஒரு டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல, பட்ஜெட் எல்லாம் வீடியோட அப்படியே நான் உங்களுக்கு ஸ்டாண்ட் பையாக வந்து சொல்கிறேன். அண்ட் மஹிந்திரா பொலேரோ ஒன்று இருக்குது, அப்புறம் டாட்சன் கோ ப்ளஸ் ஒன்று இருக்குது, செவன் சீட்டர் அண்ட் மாருதி சுசுக்கியில் வேகனார். ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்ல ஒரு நாலு வண்டி அண்ட் ஒரு எம்பிவி கேட்டகரியில் உங்களுக்கு ஒரு சஃபாரி ஒன்று இருக்குது. அதை பற்றி நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டில் நல்ல நல்ல கார்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக அந்த ஷாப் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். இந்த சம்மர் சீசனுக்கு நல்ல நல்ல காராக வேணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா தனித்தனியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி கார், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கார், அதே மாதிரி பெட்ரோல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி, ஒரு செவன் சீட்டர். பேக்ல உங்களுக்கு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வந்து உட்கார்ற அளவுக்கு அதில் வந்து ஸ்பேஸ் வந்துருக்கும். பெரிய ஆட்கள் உட்காரணும் அப்படின்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கு. பட் ஆனால் உட்காரலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா டாட்சன்ல இது வந்து கோ பிளஸ் வண்டியோட மாடல், அதுவும் டிஎன் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. செவன்டி டூ லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல. நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. இந்த வண்டியில உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து தேர்ட் ரோ சீட்டு இருக்கிறனால லக்கேஜ் வைக்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்காக உங்களுக்கு வந்து டாப் கேரியர் ப்ரொவிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே லக்கேஜ் வந்து உங்களால் கேரி பண்ணிக்க முடியும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்னஸான லுக்காகவே வந்திருக்கு. இந்த சைடு லுக்லாம் பாருங்க. வண்டியோட மாடல் கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, front ரெண்டு பவர் விண்டோ வரும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. டேஷ்போர்டு ரிவ்யூ எல்லாமே லைவாக காமிக்கிறாங்க. நல்லா தெளிவாகவே காமிப்பாங்க, நீட்டாக பார்த்துக்கலாம்.
வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பார்க்கலாம். ஒரு லட்சத்தி ஆயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. ஒரு ஃபேமிலி கார், ஒரு செவன் சீட் ரொம்ப டைப்ல எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ரேட் வந்து கம்மி தான். பேக் சைட் பாருங்க. ஸோ பேக் சைடில் உங்களுக்கு சீட்டை எடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து லக்கேஜ் கேரி பண்ணுற மாதிரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஹேட்ச்பேக்கோட ரேட்டு தான் வந்து சொல்ல போறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வேகனார். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப தெளிவாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாடி அவுட்லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு டயருமே அபோவ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பெர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். ஒரு பெட்ரோல் வேரியன்ட்டு. மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு பதினேழு கிலோமீட்டருக்கு அபோவ் எடுக்கிற வண்டி. அண்ட் டாப்ல உங்களுக்கு ஃப்ளோட்டர் ரைல்ஸ் வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் நல்லாவே வந்திருக்கு. உள்ள இன்டீரியர் அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இது கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா லோ கிலோமீட்டர், கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஏசி அடிக்கிற வெயிலுக்கு சும்மா செம்ம சில்னஸா இருக்குங்க. ஒரு ஃபேமிலி கார், கம்பேக்டான கார். இன்னைக்கு வரைக்குமே இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் ஆஃப் கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டியை சொல்லலாம். A C, power steering, power windows, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஒரு பொலேரோ ரொம்ப ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு தேடுறீங்க அப்படின்னா ஒரு செவன் சீட்டர் பொலேரோ உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல. இந்த வண்டி நம்ம சில்வர் கலர்ல சும்மா வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் இருக்கு. ஸ்டெப்னி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இருக்கு. பேக் சைடு லுக்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ லாக் அன்லாக் பண்ணிக்கலாம். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கும். பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் அப்படியே பாருங்க. மஹிந்திரா பொலேரோல இது வந்து எஸ்எல்இ வேரியன்ட். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான ரேட்டு தான். அவுட்லுக் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு இன்டீரியர் காமிக்கிறேன். கலர் பொறுத்தளவுக்கு சில்வர் கலர்ல நல்லா ஜம்முன்னு இருக்கு. மஹிந்திரா பொலேரோ ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. Floor mat, cut mat, noodles mat வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ ரிவர்ஸ் கேமராக்காக அதில் ஒரு சின்ன ஒரு டிவி மாதிரி வந்து ப்ரொவிஷன் வந்து பண்ணியிருக்காங்க மேலே டாப்பில். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இந்த ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸில் பார்க்குற வண்டி டீசல் வண்டி. கம்பேக்டாக எனக்கு வந்து ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக மைலேஜ் கிடைக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா செவர்லெட் பீட்டில் எல்எஸ் வேரியன்ட்டு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஸோ பேக் பம்பர் மட்டும் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ ஏற்றிருக்காங்க. மற்றபடி பாடி அவுட்லைன்லாம் நல்லா தான் இருக்குது. அவுட்லுக்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோலேயே கூட வந்து ஃபுல்லாக காமிச்சிருவாங்க. டாப்பில் உங்களுக்கு ஃப்ளோட்டர் ரெயில்ஸ் வந்துரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். இந்த செவர்லெட் பீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்காப்ல. மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த எஸ்யூவி வந்து கொடுக்குறாப்ல. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தான், ஆனால் எஃப்சி இருபத்தி எட்டு வரை கரண்டா இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டாடா சஃபாரி ரேட்டை கேட்டாதாங்க ஒரு அட்ராக்ஷன் ரேட். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்க கையில இருந்தா நீங்க இந்த சஃபாரி வந்து எடுத்துக்கலாம். நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா பேக் ரெண்டு ஆவரேஜா தான் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு seven seater A C, roof A C எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைடு லுக்கும் கூடி வாங்க அப்படின்னு கூட வந்து பாருங்க. ஸோ டோர் அந்த சைடு வந்து லாக்ல இருக்கு. இப்போ இந்த சைடு உங்களுக்கு வியூ காமிக்கிறாங்க பாருங்க. டாப் டிவி வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கலாம் சொல்லலாம். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல தான் பார்க்கணும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து வந்துடும். ரேட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி வேணா நேரில் வந்து பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸோட அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சிவசக்தி கார்ஸுடைய அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக நாங்கள் ரிவ்யூ பண்ணிகிட்டே இருப்போம். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.